ஓகே, இன்னைக்கு ராஜபிரியா ஆயுர்வேதிக் ஹெல்த் கேர் சென்டரோட திறப்புலா வந்துட்டு ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இங்கே மெயினாக என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மக்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம். ஆனால் வந்துட்டு காலங்கள் போக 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 மனுஷனுக்கு நோய் அப்படிங்கிறது அதிகரித்து வந்துகிட்டே இருக்குது. இப்போ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்தின அதே பாரம்பரியத்தை திருப்பி நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் இனி போகக்கூடிய காலத்தில் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்படி இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தை அரசாங்கத்தினால சர்டிஃபைட் பண்ண ஒரு ப்ராடக்ட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்டில் இன்றைக்கி வந்துட்டு நமக்கு ப்ரீமியம் கேட்டகரி சர்டிஃபைட் பண்ண ப்ராடக்ட் பற்றி தான் இன்றைக்கி மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொடுத்தோம். இதில் மெயினாக என்னென்ன ப்ரா ப்ராடக்ட்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சளி இருமல் பிரச்சனையிலேருந்து குழந்தை இல்லாத பிரச்சனை வரைக்கும் இருக்குது. ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பத்து லேடிஸ் இருக்காங்களா, ஒம்பது பேருக்கு மாதவிடாய் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு இன்றைக்கி எங்கேயுமே சொல்யூஷன், நிரந்தர சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடையாது. கர்ப்பப்பையை எடுக்கிறது தான் சொல்யூஷனாக இருக்குது. இப்போ அந்த மாதிரி பிரச்சனை கூட இர்ரெகுலர் லேடிஸோட இர்ரெகுலர் இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கு கூட வந்துட்டு நம்மள்ட்ட ப்ராடக்ட் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்துட்டு இந்த விழாவை சிறப்பிச்சு கொடுக்கறதுக்காக இன்னைக்கு வந்துட்டு காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி சார் அவர்களும், சிவகங்கை மாவட்ட செயலாளர் டிவிகேல இருந்து டாக்டர் பிரபு சாரும் வந்து சிறப்பிச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய மக்கள் இந்த பொருள் வாங்கி பயன்படுத்தி பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் எடுத்து பயன்படுத்துங்க, நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பொ பொருளை வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளும் எடுத்து பயன்படுத்தி நிறைய மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறனால ஒருத்தர் நல்லது வந்துட்டு எடுத்து பயன்படுத்தி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா நமக்கு புண்ணியமும் கூட சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சுக்கிறேன். Thank you.